உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் ஒரு பத்து ரூபாய்க்கு இந்த பொருளை வாங்கி நீங்கள் பணம் வைக்கும் பீரோவில் போட்டு வைங்கள், மலை மலையாக பணம் சேர ஆரம்பிக்கும். எந்த பொருளை நம்ம வந்து ஆஹ் பணம் வைக்கக்கூடிய இடத்துல போட்டு வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பணத்தை சேர்க்கணும், பணம் நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்ற ஆசை எல்லார்கிட்டயுமே கண்டிப்பா இருக்கும். அதுக்கு வாஸ்துப்படி நம்ம வீட்லயும் சரி, நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலயும் சரி, சில விஷயங்களை நம்ம சரியாக செய்தோம் அப்படின்னா பணம் நம்ம கிட்ட தொடர்ந்து வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். வாஸ்து ரீதியாக ஒரு சில பரிகாரங்கள் நம்ம செய்யும் போது அந்த பரிகாரங்கள் நமக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். சில நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களும் நமக்கு பலன் கொடுக்காம போகலாம். அது வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அது பலன் கொடுக்காம வந்து போகலாம். சோ நம்ம பணம் நம்ம வீட்டுல நிரந்தரமாக தங்குறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். உங்களுக்கு ஆசை இருக்கோ இல்லையோ, நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு நிலைமையில தான் எல்லாருமே தள்ளப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அப்போ பணம் ஒருத்தவங்க கையில எப்பவுமே சரளமா புழங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்களை வாஸ்து ரீதியாக செய்யுங்க. இப்போ வீட்டுடைய வடக்கு சுவர் இருக்கு பாத்தீங்களா, ஜன்னலோடு சேர்ந்து இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி ஈசான்ய மூலையில ஜன்னல் இருக்குன்னா அது எப்பவுமே திறந்து இருக்க மாதிரி பாருங்க. வீட்டுல பணம் சேர்றதுக்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தென்மேற்கு திசையும் ரொம்ப முக்கியம். அந்த தெற்கு திசையில இருக்கக்கூடிய பீரோல நம்ம பணத்தை வந்து வைக்கணும். பீரோ வடக்கு பார்த்து இருங்க. பீரோவை திறக்கும் போது நம்ம முதுகு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அப்படி பணத்தை நீங்க பீரோல வைக்கிறீங்க அப்படின்னா எப்பொழுதுமே ஒரு சின்ன மரப்பெட்டியில வந்து வச்சு எடுங்க. இப்ப நிறையவே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஆன்லைன்ல கூட குட்டி குட்டி மரப்பெட்டிகள்லாம் நமக்கு கிடைக்குது. சோ அந்த மாதிரி சில குட்டி மரப்பெட்டியில வந்து நீங்க வச்சுட்டு பணமோ நகையோ அதுல வச்சு எடுக்கும் போது நமக்கு மேலும் மேலும் பணம் பெருகும். முன்னாடி காலத்துல நம்ம முன்னோர்கள் எல்லாமே தேக்கு மரத்தால வச்சிருப்பாங்க. இப்ப ஏன் அதை வச்சிருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்றத தவிர்த்து பணம் நம்ம கிட்ட எப்பவுமே நிலைச்சிருக்கும். தேக்கு அப்படின்னாலே தேக்கி வைக்கக்கூடியது. ஸோ பணத்தை நம்ம கிட்ட எப்பவுமே தேக்கி வைக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படி நீங்க வைக்கும் போது இந்த பிங்க் கலர்ல நம்ம நகை வாங்கும் போது ஒரு சீட்டு கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு வெல்வெட் கிளாத்தோ ஏதாவது ஒண்ணு விரிச்சு அதுக்கு மேல நீங்க பணம் வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை கொண்டு போய் பூஜை ரூம்ல வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க. ஏன்னா பணம் அப்படின்றது நம்ம ஒருத்தவங்க கையில மட்டுமே புழங்குறது கிடையாது, பல கைகளுக்கு போய் மாறி வரும். அதனால அதை பூஜை அறையில டைரக்டா வைக்காதீங்க.
அப்புறம் நீங்க இந்த மாதிரி மரப்பெட்டியில வச்சு எடுக்கும் போது ரொம்ப நல்லது. அப்படி நீங்க வைக்கும் போது பத்து ரூபாய்க்காவது இந்த பொருளை வாங்கி அதுல போட்டு வைங்க. அது என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம். பொதுவா பாத்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அங்க நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம் தான். ஸோ பச்சை கற்பூரத்துக்கு நல்ல சக்திகளை இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனாலதான் பணம் வைக்கக்கூடிய பீரோலையும் ஒரு பத்து ரூபாய்க்காவது பச்சை கற்பூரத்தை வாங்கி போட்டு வைங்க. அதே மாதிரி அது கூடவே கொஞ்சம் ஏலக்காய், சோம்பு இதெல்லாமே போட்டு வைக்கலாம். அதே மாதிரி vasambu இருக்கு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு வாங்கி நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. பண பிரச்சனையே உங்களுக்கு வந்து வராம இருக்கும். இப்ப நீங்க பர்சுல எல்லாம் அதை வச்சுக்கிட்டீங்கன்னா பணம் எவ்வளவுதான் செலவானாலும் சரி சீக்கிரமா வேற ஏதாவது ஒரு வழியில உங்ககிட்ட திரும்பி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம வந்து பணத்தை இறைக்க இணைக்க கிணறு போல பணம் வந்து உங்களை தேடி மீண்டும் மீண்டும் வரும். அதனால பணத்தை நல்ல காரியங்களுக்காக சுப காரியங்களுக்காக செலவு பண்ணுங்க. பணம் வருது அப்படின்னா அதுல ஒரு மங்கள பொருள் முதல்ல வாங்குங்க. இப்ப சம்பளம் எல்லாம் வாங்குறீங்கன்னா ஏதாவது ஒரு மங்கள பொருள் வாங்குனீங்கன்னா மேலும் மேலும் பணம் வந்து உங்ககிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி மயிலிறகு இருக்கு பாத்தீங்களா, மயிலிறகுமே நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிங்க அப்படின்னா பணம் நகை இதெல்லாமே அதிகரித்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.